இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜீன் மாடல் இப்போ பார்க்குறோம். இது வந்து இப்போ ஜீன் மாடலு.
ஓகே.
நம்மகிட்ட இருக்க மாடல் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வெறும் 50 ரூபாய் தான் வரும். கிளாத்து வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஒரு 8 வயசு வரை 70 ரூபா வரும் டிஷர்ட்டு.
அப்படியா?
8 வயசுக்கு மேலே வந்து 80 ரூபா,
ஓகே. 70, 80.
அவ்வளோதான் ரேட்டு. 250னா ஒரு 6 வயசு பையன் வரை 250 வரும். அதே இது பிராண்டட் ஐட்டம் 400 வரையும் நம்மகிட்ட இருக்குது. மென்ஸுக்கு பார்ப்பீங்களா, அது மாதிரியே பாப்கார்ன் வெரைட்டி. பசங்களுக்கு பாப்கார்ன்லேயே பிரிண்டட் டபுள் பேக்கெட்டில் வந்து பிரிண்டட் வரும். இந்த கிளாத்லாம் பாருங்களேன், போட்டிருக்கதே தெரியாது, சாஃப்டாக இருக்கும். வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறோம். லைக்ரா டைப்பு ஷார்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
அது போக பனியன் கிளாத்து, இது பிரிண்டடு பிளெயின். இது வந்து XL XXL ரெண்டு சைஸில் வரும். நான் இப்போ காமிக்கிறது வந்து பனியன் கிளாத்து. ஹாய், நம்ம வந்து look at me ஷாப்லேருந்து இப்போ பேசுகிறோம். இது எங்கே இருக்குன்னா, அதாவது தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி ஆப்போசிட்டில் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிட்ஸ் வெரைட்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் இருக்கு மேடம்?
நம்மகிட்ட 1 வயசுலேருந்து 13 வயசு வரையும்.
Okay madam. Okay, காட்டுங்க பார்ப்போம் கலெக்ஷன்.
ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜீன் மாடல் இப்போ பார்க்குறோம். இது வந்து இப்போ ஜீன் மாடலு.
ஓகே.
நம்மகிட்ட இருக்க மாடல் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். கலர்ஸ் இது பண்ணாதீங்க, கலர்ஸ் வந்து அதிகம் இருக்குது. நம்மகிட்ட இருக்க மாடலை மட்டும் காமிக்கிறேன். இது ஜீன் மாடல் காமிச்சிட்டேன். இப்போ காட்டன்லேயே கிட்ஸுக்கு வந்து பிளெயின் ஷர்ட்டு, கொஞ்சம் ஷைனிங் கிளாத் இப்படி வரும். நான் இப்போ காமிக்கிறது 1 வயசுலேருந்து 13 வயசு வரையும் தாராளமாக வரும். இது வந்து பிளெயின் ஷர்ட்டு, செக்குடு மாடல். அடுத்து வந்து செக்குடு மாடல்லே பாப்கார்ன் கிளாத். இந்த இதெல்லாம் பாருங்களேன், பாப்கார்ன் வெரைட்டி. மென்ஸுக்கு பார்ப்பீங்களா, அது மாதிரியே பாப்கார்ன் வெரைட்டி. பசங்களுக்கு பாப்கார்ன்லேயே பிரிண்டட் டபுள் பேக்கெட்டில் வந்து பிரிண்டட் வரும். இது வந்து கலர்ஸ் இருக்குது. நான் கலர் எல்லாத்தையும் இப்போ காமிச்சேன்னா அது ஓவர் லென்த்தாக போகிறனால மாடலுக்கு எடுத்து வச்சு மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இதோட ரேட் என்னக்கா வரும்?
இதோட ரேட்டு வந்து 250லேருந்து ஆரம்பித்து 400 வரை இருக்குது. அதுக்கு அடுத்த சைஸு வந்து 36 வந்துடும். அது வந்து அந்த இதுவும் நம்மகிட்ட இருக்கும்.
பெரியவங்களுக்கு அதுவும் இருக்கு.
ஆமாம், பெரியவங்க அப்படியே மென்ஸ் சைடு அது சேர்ந்துடும்.
ஸோ அதுவும் இருக்கு.
ஆமாம், இது வந்து இப்போ பாப்கார்ன் கிளாத் காமிக்கிறேன்.
பாப்கார்ன்.
பாப்கார்ன் 1 வயசுலேருந்து நம்மகிட்ட இருக்குது. ஒயிட் ஷர்ட்டு பாப்கார்ன்லேயே பாருங்கள், வெரைட்டி சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. இது வந்து 1 வயசுலேருந்து இப்போ 13 வயசு வரையும் நான் காமிக்கிறது. கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் சாம்பிளுக்கு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பிரிண்டட் மாடலு பசங்களுக்கு. இந்த கிளாத்லாம் பாருங்களேன், போட்டிருக்கதே தெரியாது, சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிரிண்டட் மாடல் வரும்.
Shirt variety. இப்போ வந்து ஜீன் பார்க்க போகிறோம். ஜீன் கலெக்ஷன்லாம் வைக்கிறேன் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான் 250லேருந்தே, அதாவது ஒரு வயசுலேருந்து 13 வயசு வரையும் நான் இப்போ ரேட் சொல்கிறேன். 250லேருந்து ஜாயிண்ட் ஆகும்.
காட்டன் ஷார்ட்ஸ் இருக்கு.
250னா ஒரு 6 வயசு பையன் வரை 250 வரும். அதே இது பிராண்டட் ஐட்டம் 400 வரையும் நம்மகிட்ட இருக்குது. ஒரு 7 வயசுக்கு மேலே, 7 வயசுலேருந்து 13 வயசு வரையும் 450, அதாவது 450 வரையும் நம்மகிட்ட இருக்குது. இது ஜீன் மாடல் லைக்ரா.
அடுத்து என்னக்கா?
அடுத்து வந்து ஜீன் பார்த்தோம்ல, இப்போ லைக்ரா டைப் இப்போ பார்க்குறோம்.
ம்.
லைக்ரா டைப்பும் அதே இதுதான் வரும். நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அதாவது ஒரு வயசுலேருந்து ஒரு 7 வயசு வரை 250 வரும். அதுக்கு மேலேனா 300, 350 அந்த மாதிரி ரேஞ்சு வரும். உங்களுக்கு கலர்ஸ் வைக்கிறேன் பாருங்கள். கலர்ஸ் இன்னும் இருக்குது. நான் இப்போ சாம்பிளுக்கு தான் வைக்கிறேன். நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா கலர்ஸ் அதிகம் இருக்கும். இப்போ வந்து ஷர்ட் பேண்ட்டு பார்த்தோம்ல, அதே மாதிரி இப்போ கிட்ஸுக்கு வந்து டிஷர்ட் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது வந்து எப்படின்னா ஒரு 2 வயசு பேபியிலேருந்து 13 வயசு பையன், ஒரு 8 வயசு வரை 70 ரூபா வரும் டிஷர்ட்டு.
அப்படியா?
8 வயசுக்கு மேலே வந்து 80 ரூபா,
ஓகே. 70, 80.
அவ்வளோதான் ரேட்டு. டிஷர்ட் வெரைட்டி வைக்கிறேன் பாருங்கள்.
ம்.
கலர்ஸ் ஃபுல்லாக
ஓகே.
கலர் துணி நல்லாயிருக்கும், தையல் ஸ்டிச்சிங்லாம் நல்லாயிருக்கும்.
ம்ஹ்ம்.
இது ஃபுல்லாக நான் வைக்கிறது ஃபுல்லாக வெறும் 70 ரூபா தான். இது வந்து ஒரு 2 வயசு பேபி போடலாம். அது மாதிரி பொம்பளை பிள்ளைக்கும் சொல்கிறாங்க. இது காமனாகவே 2 பேருமே போடலாம். நம்ம கலர்ஸ் எடுக்கிறத பொறுத்து தான்டா. இதெல்லாம் பொம்பளை பிள்ளைய போடலாம். நெக் டைப்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது ஃபுல்லாக இப்போ டிஷர்ட் கலெக்ஷன். இன்னும் கலர் இருக்குது, சாம்பிளுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
நேர்ல வந்தா இன்னும் பார்க்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறோம். லைக்ரா டைப்பு ஷார்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
அது போக பனியன் கிளாத்து, இது பிரிண்டடு பிளெயின்
எத்தனை வயசுலேருந்து?
8 வயசு வரையும் போடுறாப்புல இருக்கும். இது வந்து 70 ரூபா தான் வரும். நம்பர் இது பனியன் கிளாத் இருக்குது, ஜெஸ்ஸி கிளாத் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள்.
ஓகே. சூப்பர். ம்.
இப்போ கிட்ஸுக்கு வந்து லைக்ரா டைப்பு. இது எப்படின்னா 1 வயசுலேருந்து 3 வயசு வரை வரும். இது வெறும் 50 ரூபாய் தான் வரும். கிளாத்து வந்து குவாலிட்டியாக இருக்கும். துணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக வரும். இதெல்லாம் வெறும் 50 ருபீஸ் தான் வரும். கலர் பேட்டர்ன் வைக்கிறேன். 1 வயசுலேருந்து 3 வயசு வரை இது கலர்ஸ் பாருங்கள். இப்போ பசங்களுக்கு வந்து ட்ராக்கு, இது தாராளமாக 12 வயசு போடலாம். இது வெறும் 110. இது வந்து கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது 110 வரும்
12 வயசு பையங்க வரைக்கும்.
தாராளமாக. போகிறது வந்து நம்ம சார்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து XL XXL ரெண்டு சைஸில் வரும். நான் இப்போ காமிக்கிறது வந்து பனியன் கிளாத்து. இது வந்து 120 ரூபா வரும். இது போக வந்து ஜெஸ்ஸி கிளாத் இருக்குது நம்மகிட்ட. இதுவும் அதே 120 ரூபா தான் வரும். இது வந்து XXL வரையும். கலர்ஸ் இந்த இருக்குது பாருங்கள். ஷர்ட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து 38லேருந்து 42 வரையும் வரும். பிளெயின் வந்து 250 வரும். அதுலேயே வந்து பிரிண்டட் மாடல் இருக்குது, அதுனா 270 வரும். ஃபுல் ஹேண்டு இதுவும் அதே மாதிரியே தான் வரும். பிளெயின் வந்து 250 வரும். செக்குடு வந்து 280 280 வரும். பிளெயின்னா 250 வரும். இது வந்து நம்பர் வந்து 38ல இருந்து 42 வரையும். நம்மகிட்ட இன்னர்ஸும் இருக்குது. பனியனு, டவுசர் டைப்பு, we type, இந்த மாதிரி இன்னர்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
பிராண்டட்.
Branded item.
So இது என்னது இந்த பர்ஸெல்லாம் என்ன டைப் பர்ஸ் அது சொல்லுங்கள்.
அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு இல்லை, ஒன்லி கிஃப்ட் கஸ்டமருக்கு. அதாவது எங்கள் கஸ்டமர் கடைக்கு வந்து எப்போவுமே தீபாவளிக்கு வந்தாங்கன்னா கஸ்டமர்ஸ் கிஃப்ட் பண்ணி பழக்கம் எங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு மேலே பறிச்சு பில் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலட் இல்லாட்டினா உங்களுக்கு ஒரு பெல்ட் கிடைக்கும்.
பெல்ட்டு.
ரெண்டில் ஒரு இது வந்து ஏதோ ஒன்று கொடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம கடையில் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கனால வந்து இந்த வருஷமும் இந்த இது பண்ணி ஆஃபர் பண்ணுறோம்னா. ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் தெரியும். இந்த வீடியோ பார்க்குற புது ஆளுங்களுக்கு சொல்கிறேன். நம்ம தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லருக்கு நேர் எதிர் தான் நம்ம கடை. நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம். தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லர்னு போட்டிங்கனாலே மேப் வந்துடும் உங்களுக்கு. அதுலேருந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாலும் நம்ம கடை இருக்குது. ஸோ லேண்ட்மார்க் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு கடை திறந்துருவோம். 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வாங்க. தீபாவளிக்கு நிறையா எடுத்துகிட்டு போகலாங்க. ஆன்லைன் கிடையாது. தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ நேரடியாக தான் வரணும். ஒரு 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். நீங்கள் எப்போனாலும் வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக நிறைய மெட்டீரியல் எடுத்து தரேன் நான்.